இரண்டாவதாக தெற்குத்துறை எம்எம்ஏ இளைஞர்கள், இரண்டாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா துறை தமிழ்நாடு காவல்துறை வந்தியார்.
ஆ மாமா விடு, போட்டு போட்டு. ஓடி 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 ஓடி
ரவிச்சந்திரனா. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 20 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்கோம். முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குத்துறை எம்எம்ஏ இளைஞர்கள், இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வண்ணாமரைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரர், மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை வந்தியார், நான்காவதாக தாராம்படு பாண்டி நினைவாக சஞ்சய் காந்தி, ஐந்தாவதாக கீழச்சேரிப்பட்டி, ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி, ஏழாவதாக மணியாபுரம், எட்டாவதாக மணப்படி இளைஞர்
அதான். அண்ணா ஓடி ஓடி அண்ணா ஓடி அண்ணே ஓடி அண்ணா ஓடி அண்ணா ஓடி அண்ணே அண்ணா ஓடி ஓடி மாடு பக்கத்தில்
வண்ணாமரைப்பட்டி காமேஸ்வரர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு வண்ணாமரம்பட்டி காமேஸ்வரன், தெற்குப்பட்டி மணி அம்பல போட்டி வருகின்ற சாரதி பாரதியார். இரண்டாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை வந்தியார். ஒன்றல்ல இரண்டல்ல. இரண்டாவதாக கீழச்சேவல்பட்டி. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டி 2 சுற்றா பிரிச்சுக்கு முதல் சுற்று பந்தயம்.
விடு முதல் மாடு விடுங்க போ. ஆ ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக வண்ணாமரை, முதலாவதாக மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரர், தெற்குப்பட்டி மணி அம்பலா.
ஆ ஓடி ஓடி
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன், தெற்குப்பட்டி மணி அம்பலம் இரண்டாவது பரிசு. ஐந்தாவதாக அவனியாபுரம் கீர்த்திகா மணிக்காலை, ஆறாவதாக கல்லணை விஸ்வ ரவிச்சந்திரன். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் வண்ணாமரைப்பட்டி காமேஸ்வரன், தெற்குப்பட்டியைச் சேர்ந்த மணி அம்பலம். இரண்டாவதாக கீழ சேலைப்பட்டியைச் சேர்ந்த முனீஸ்வரர் துணை கருப்பையா கோட்டை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரி பிரியர். மூன்றாவது கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு தமராக்கி நீதி ஆசிரியர் ஐயப்பன்.
ஓடி ஓடி
முதல் பரிசு பெறுவதற்கு பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா, நாயக்கன்பட்டியை சேர்ந்த பாரதியா தெற்குப்பட்டி பிரேமா. புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? மதுரை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கீழே புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் துணை குப்புத்தேவன் சங்குவாமுனி ஓட்டி வருகின்ற சாரி பிரேம் சந்துரு. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அண்ணாமலைப்பட்டியை சேர்ந்த காமேஸ்வரன் தெற்குப்பட்டி மணியம்பலம்.
அண்ணே ஓரம் கடிங்கண்ணே.
நடந்து முடிந்த
ஐயா ஓரம் கடி இறங்கி.
காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன். இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் தஞ்சை மாவட்டம் திருப்பந்துருத்தி
ஆ மாடை பாருங்க. போய் போய் ஆ ஸ்லோவாக போய் எழுதுவோம். மெதுவாக போய்.
கடுமையான போராட்டம்.
ஆள் வந்து அடிச்சு எல்லாம் ஐக்காரன் உனக்கா? ஆ ஓகே கொடுப்பாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா அவருடைய மாடு முதல்
நான் ஓட்டிடலாம், போயிடலாமா?
சிறிய மாட்டு பந்தயத்திலே 20 வண்டியை ரெண்டு சுற்றா பட்டிருக்க. முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டிகளிலே
சைடில் போக முடிஞ்சா போய்.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா.
ஓடி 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 ஓடி.
நான்காவதாக கல்லணை குமார் ரவிச்சந்திரன். ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கங்குவாமுனி.
அங்கிட்டே வச்சுக்கணே. அங்கிட்டே வச்சுக்க.
ஆறாவதாக வெள்ளரிப்பட்டி மனு.
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாவதாக காராம்படு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த அசுமன் கீர்த்தியா அவருடைய நாடு முதல் மாடு.
ஓடி ஓடி.
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேரிப்பட்டியை சேர்ந்த முனீஸ்வரர் குதிரை கங்குவாமுனி. புதுக்கோட்டை மாவட்டம் தெற்குப்பட்டி பிரியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் மூன்றாவதாக
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
புதுப்பட்டியில் ஆதிக்க ராஜா தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க.
அப்படியே அப்படியே போய்க்க.
முதல் சுற்றிலே 10 வண்டிகள். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசுங்க கீர்த்தியா நாச்சியார். ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை துணை சாரதி kutty prabha. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார் உப்புத்தேவன் சங்கரமணி ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் துணை சாரதி கலக்கல் சந்துரு. மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித் ஓட்டி வருகின்ற சாரதி தேவா. நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் கருப்பாயூரணி மாநாடு கருப்பர் துணை ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
ஓடி ஓடி.
வேன் போட்டா வேன் போட்டு வேன் போட்டு இழுத்து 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 போட்டு வேன் போட்டு வரசு ஓட்டு வரசு ஓட்டு வரசு ஓட்டு மறைச்சுக்கிற வரசு ஓட்டு வேன் ஓட்டு வேகத்திலெல்லாம் பார்க்க தூக்கி போட்டு போ.
ஓடி வாங்க வாங்க.
முதலாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
முன்னாடி போய் அண்ணா, முன்னாடி போய் முன்னாடி போய்
முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார்.
முன்னாடி போய் முன்னாடி போய் அங்கிட்டு அங்கிட்டு.
இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழே சேவல்பட்டி. மூன்றாவதாக புதுப்பட்டி ஆதிக்கராஜா சேர்வை தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சித். மொத்த வீட்லையும் திரும்ப. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் இன்னொரு செட்டு பண்ணியிருக்க, யாரும் போடாதீங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம்.
திருப்பி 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 அப்படி வாங்கிட்டு. டேய் பைக் ஏறியா. போ பைக்கு.
சரி சரி சரிண்ணே சரிண்ணே கோபுராயனே.
திருப்பி. டேய் டேய், இது உள்ள ஓட, நீ அங்க உள்ளுக்கு போட. ஆ ஆ ஆ போ போ போ. ஏறி சுத்து மணி, ஏறி சுத்து மணியாய், மணி ஏறி சுத்து.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. நான் ஓடி ஓடி ஓடனே ஓடு.
பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை-மாவட்டம் கீழச்சேவல்பட்டி கருப்பையா. மூன்றாவதாக கல்லணை விஸ்வா ரவிச்சந்திரன். நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்க ராஜா, தமிழ்நாட்டு காவல்துறை ரஞ்சியர். ஐந்தாவதாக தமராக்கி உடற்கல்வி ஆசிரியர் ஐயப்பன். முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியைச் சேர்ந்த
ஓடி ஓடி ஓடி
கருப்பையா கோனார் சங்குவா முனி. இரண்டாவதாக அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்திகா நாச்சியார். ஐயமுத்தான்பட்டி மணிக்காரையா தெற்குப்பட்டி பிரேமா. துணைச்சாரி சந்துருவா, துணைச்சாரி kutty prabha வேண உருட்டும் சோடா வேணுமா? உருட்டு மெதுவா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டி கருப்பையா சந்துருவா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா தெற்குப்பட்டி பிரேமா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியைச் சேர்ந்த நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை பெற்ற மாட்டிட உரிமையாளர் மதுரை மாவட்டம் டி புதுப்பட்டி சின்ன சாமியம்பல நினைவாக ஒத்தக்கடை காவல்துறை ஆய்வாளர் சிவபாலன். இரண்டாவது பரிசை பெற்ற மாட்டிட உரிமையாளர் பிரேமா, உனக்கு வலது பக்கம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும்
நிப்பாடு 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 நிப்பாடு. ஓடி ஓடி பார்க்கலாம். ஓடிடுமா? ஓடி ஓடி நான் போலாமா? ஆ முன்னாடி
முதல் பரிசை பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காளையா, துணைச்சாரி kutty prabha, துணைச்சாரி சந்துருவா.
ஓடி ஓடி ஓடி
முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியைச் சேர்ந்த கருப்பையா கோனார் சங்குவாபுனி.
ஓடி ஓடி
இரண்டாவது பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியார். மூன்றாவதாக கல்லணை ஒன்றிய பெருந்தலைவர் விஸ்வா ரவிச்சந்திரன். நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்க ராஜா, தமிழ்நாடு காவல்துறை ரஞ்சி. பார்த்த வரையில் வேன் போட்டோம்,
அண்ணா ஓடி ஓடி
போட்டு வேன் போட்ட வீடியோ வண்டி வேணா ஓட்டி வாங்க. 1 2 3 4 5 அங்கிட்டு பின்னாடி 4 வண்டி. மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடா.
ஓடி ஓடி
ஓட்டிக்கிறீங்க சாரி கவனம். ரெண்டு சம மாட்டிச்சு, ரெண்டு உள்ள ஓட்டி வண்டியிலே இருக்கணும். ரெண்டு பேரும் வண்டியை உள்ளாட்டி வண்டியில இருக்கணும். ஒருத்தர் மறைச்சு கூடாது. ரெண்டு பேரும் வரியா வரைச்சு ஓட்டிக்கிறீங்க. வேன் மெதுவா, வேன் மெதுவா, பெருமாப்பிள்ள வேன் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா மதுரை மாவட்டமா? புதுக்கோட்டை மாவட்டம் கருப்பையா கோனாரா, அவனியாபுரம் பசும்பொன் கீர்த்தியா நாச்சியாரா? அவனியாபுரம் கீர்த்தியா நாச்சியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் கீழ சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், நான்காவதாக கல்லணை ஒன்றிய பெருந்தலைவர் விஸ்வா ரவிச்சந்திரன். முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம். வரசோட்டிக்கிறீங்க. சாரதி கவனம், சாரதி கவனம், சாரதி கவனம். வெளியே முடிய போது அவங்க கழுத்துல கொடி பத்தலாம்.
ஓடி ஓடி ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு தெற்குப்பட்டி பிரேமா, ஐயமுத்தாம்பட்டி மணிக்காலையா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா. சாரதி கவனம், வரசு ஓட்டிக்கிறீங்க, வரசு ஓட்டிக்கிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கீழச்சேவல்பட்டியை சேர்ந்த கருப்பையா கோனார். சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரி தற்கப்பட்டு பிரே. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசும்பொன் கீர்த்திகா நாச்சியார். மணி காளையா பிரேமா, மணி காளையா பிரேமா, மணி காளையா பிரேமா. வரசு ஓட்டிக்கிறீங்க. சாரதி கவனா. மணி காளையா எங்க இருக்கு, எங்க இருக்கா? மணி காளையா பிரேமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கீழச்சேவல்பட்டி முதலாவதாக கீழச்சேவல்பட்டி, இரண்டாவதாக அவனியாபுரம். வெள்ளரிப்பட்டி மனோஜ் மூன்றாவதாக, நான்காவதாக கல்லணை.